மேடம், நாங்க போலாமா? உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்லிருக்காங்கல்ல, வருவாங்க.
மேடம், என்னாச்சுடி? எங்க வீட்டுக்கு தான் போன் வந்தது. என்ன?
நீங்க யார் இந்த பொண்ணுக்கு?
எங்க மாமா பொண்ணுதான். என்னாச்சுடி?
உங்களுக்கு போன் போட்டது யாரு?
ஸ்டேஷன்ல தான் போன் போட்டாங்க. என்ன மேடம், என்னாச்சுடி? எதுக்கு எங்க ஸ்டேஷனுக்கு வர சொல்லிருக்கீங்க?
சார், கொஞ்சம் பொறுமையா இருங்க சார். இப்ப எஸ்ஐ வருவாரு, அவர்ட்ட பேசிக்கிடுங்க.
எஸ்ஐ கிட்ட பேசணுமா? ஏதாவது வேண்டாத வேலை பார்த்துட்டாளா என்ன? மேடம், எனக்கு நேரம் இல்ல. என்ன?
அந்த பொண்ணுகிட்டே கேளுங்க.
நினைச்சேன், ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீ இப்படிதான் வந்து நிப்பன்னு எனக்கு தெரியும். என்னாச்சுடி? ஐயோ, ஸ்டேஷனுக்கு வர வச்சுட்டாளே. என்ன மேடம், ஜாமீன் ஏதாவது எடுக்கணுமா? எதனால சீக்கிரம் சொல்லுங்க, எனக்கு நேரம் இல்ல.
எஸ்ஐ சார் வருவாரு, அவர்ட்டே பேசிக்கிடுங்க.
எனக்கு நேரம் இல்ல, என்ன விஷயம் சொல்லுங்க. இங்க பாருங்க, நான் வேணா எங்க அத்தை மாமா வர சொல்றேன், அவங்க கிட்ட பேசிக்கிடுங்க. இசை, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, நான் வந்துட்டேன் பாரு, நான் வந்துட்டேன் பாரு. ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, அழாத அழாத, சரியா? நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன் பாரு, நான் வந்துட்டேன் பாரு. இப்போ நம்ம வீட்டுக்கு போயிடலாம். ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன். ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. இசை, ஒத்துன தொலைச்சிறேன். ஒண்ணு இல்லம்மா, ஒண்ணு இல்ல, போயிடலாமா? வீட்டுக்கு போயிடலாம். இன்ஸ்பெக்டர் எங்க?
உள்ள இருக்கா சார்.
நான் அப்புறமா பேசிக்கிறேன். முதல்ல எங்க வீட்டு பொண்ணு நான் வீட்டுல கொண்டு விட்டு வரேன்.
Okay sir.
சரி சரி, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, அழாத அழாத. எனக்கு முதல் போன் போட்டுக்கலாம்னு. ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. என்ன நடக்குது இங்க? ஜபா லட்சணே, கார்ல ஏறுங்க போங்க.
சரிங்க.
கார்ல போய் உட்காருங்க, நான் வரேன். எஸ் எங்க?
சார், சார் ஸ்டேஷனுக்குள்ள தான் சார்.
என்ன மேடம் இதெல்லாம்? இது என்னது? யார் அவன்? என் மாமா பொண்ணை கொண்டு போறது அவன் யாரு?
சார் கொஞ்சம் பொறுமையா இருங்க சார். நீங்களும் வந்தீங்க, வந்தோன்னு அந்த பொண்ணுங்க கிட்ட என்ன ஏதுன்னு ஏதாவது கேட்டீங்களா? வந்தோன்னு உங்க கோவத்தை தான் காட்டுனீங்க. அந்த பொண்ணுங்க மேல எந்த தப்பும் இல்ல. ஒருத்தங்க பிரச்சனையில இருக்கும்போது அவங்களுக்கு வெளியா வரக்கூடாது, ஆறுதலா வரணும். அவர் தான் வந்தாரு. அந்த பொண்ணுங்க கிட்ட ஏதாவது கேட்டாரா இல்ல கோவப்பட்டாரா? ஆறுதலா பேசினாரு. நான் இருக்கேன் பாத்துக்கிட்டேன், ஒண்ணு இல்லைன்னு சொன்னாரு. அந்த பிள்ளைங்க கொஞ்சம் நிம்மதியா போறாங்க. நீங்க வந்து கோவம்ல சார் பட்டீங்க. ஸ்டேஷனுக்கு வந்துட்டு அவங்க தப்பானவங்களா? போங்க சார், உள்ள எஸ்ஐ சார் போய் பாருங்க.
அவன் வந்து பாத்துட்டானே, இது நான் இருக்கு.
சார், அந்த பொண்ணு பர்ஸ்ல உங்க வீட்டு நம்பர் தான் இருந்தது. அதனால தான் உங்களுக்கு போன் பண்ணிருப்பாங்க. பர்சனல் நம்பர்ல உங்க நம்பர் தான் சார் இருந்தது.
என்ன சொல்றீங்க?
ஆமா சார், அந்த ஒரு சம்பவம் நடந்தது. அதுல அந்த பொண்ணுங்க பித்து பிடிச்ச மாதிரி ஆயி போயிட்டாங்க. அதனால அந்த பொண்ணுங்க பேக் எல்லாம் செக் பண்ணா பர்சனல் நம்பர்ல உங்க நம்பர் தான் சார் இருந்தது. அதனால தான் உங்களுக்கு போன் அடிச்சாங்க. நீங்க அந்த பொண்ணுக்கு வேண்டியவங்களா இருக்க போறீங்கன்னு அடிச்சாங்க. நீங்க வந்து கோவத்துல சார் காட்டுனீங்க. அந்த பொண்ணுகிட்ட ஒரு வார்த்தை ஆறுதலா பேசுனீங்க. என்ன ஆச்சுன்னு ஏதாவது கேட்டீங்களா? இப்படிதான் ஒரு நாள் வந்து நிப்பன்னு தெரியும்னு சொல்லி கூட கொஞ்சம் வேதனைப்படுத்துறீங்க. போங்க சார், உங்களுக்கெல்லாம் பொண்ணுங்க எதுக்கு?
உண்மையிலே என் நம்பர் தான் வச்சிருந்தாளா?
ஆமா சார், நாங்க உங்களுக்கு எப்பவுமே போன் அடிச்சோம், நீங்க வரவே இல்ல. அதுக்கப்புறம் இன்னொரு பொண்ணுகிட்ட தான் அந்த நம்பர் இருந்தது. அந்த சாருக்கு அடிச்சோம். அடிச்சு 2 செகண்ட் கூட இருக்காது வந்துட்டாரு. உங்களுக்கு அடிச்சு 3 மணி நேரம் ஆகுது, நீங்க வரவே இல்ல. போங்க சார், போங்க.
சரி, நீ கோபப்படாத, நீ வீட்டுக்கு போ, நான் பாத்துக்கிறேன். இல்ல, நான் தான் இந்த கணக்கு முடிப்பேன், நான் தான் முடிக்கணும். சொன்னா கேளு, நீ கோவத்துல ஏதாவது பண்ணிடுவ. நீ வீட்டுக்கு போ. ஏ டேவிட், இவனை வீட்டுக்கு கூட்டிட்டு போ. இல்லண்ணா, விட மாட்டேனே, விட மாட்டேன். ஏய், கோவத்துல ஏதாவது பண்ணிட்டேன்னா எல்லாம் சொதப்பிடும். போ. விட மாட்டேனே, விட மாட்டேன். நான் எதுக்குடா இருக்கேன்? நான் பாத்துக்கிறேன். யாரவன்?
சார் கோபப்படாதீங்க சார். சார் நாங்க பெண்ணை கடத்தி தான் சார் வச்சிருக்கோம். நீங்க கோபப்படாம போங்க சார்.
அவனை எங்கன்னு தான் நான் கேட்டேன்.
சார், இவங்க கையில ஒப்படைச்சோம் நம்ம கோர்ட்டு கேஸ் அலைய வேண்டியதான் சார்.
சார் அப்பெல்லாம் உங்ககிட்ட ஒப்படைக்க முடியாது சார்.
எதுக்கு ஒப்படைக்க முடியாது?
அத்தி பெரிய இடத்துல கை வச்சிருக்கானுங்க. இவனுக்கு கை வைக்கிறதுக்கு இடமே கிடைக்கல நினைக்கிறேன்.
மரியாதையா அவனை என்கிட்ட ஒப்படைங்க.
Sir please sir.
ஒப்படைங்கன்னு சொல்றோம்ல, அதெல்லாம் அவனுக்கு ஒண்ணும் செய்யாது. அனுப்புங்க அனுப்புங்க.
இவனை கூப்பிடுற விதமே சரியில்லையே சார். வேற வழியே இல்ல. வேற நாம ஏதாவது பண்ண போனா நம்மளும் மாட்டிக்கிடுவோம். பேசாம ஒப்படைச்சிட்டு தூர போங்க சார், இவங்களே பாத்துக்கிடுவாங்க. யாரனாலும் பகச்சுக்கலாம், இந்த கிங்ஸ்ல மட்டும் பகச்சுக்கவே கூடாது. இவனோட சுயரூபம் என்னன்னு நமக்கு தெரியாதா சார்? எத்தனை கேஸ்ல பாத்திருப்போம், இவன் கிட்ட மோத முடியுமா சார்?
சார் உள்ளதான் இருக்கான், உள்ள போங்க.
அவனா
சார் யாராவது ஒருத்தர் போங்களேன்
அத நாங்க பாத்துக்கிறோம், நீங்க ஒதுங்குங்க.
Sir. Station sir.
பயப்படாதீங்க, ஸ்டேஷன் வச்சுலாம் ஒண்ணும் இல்ல, வெளியில கூட்டு போயிருவோம். அவன் ஸ்டேஷனுக்கு வந்து அடையாளமே இருக்காது.
சார் எங்க?
உங்களுக்கு வர வேண்டியது வந்துடும்.
Okay sir.
Sir
பயப்படாதீங்க, இப்போ கூட்டிட்டு வெளியில போயிருவோம்.
அம்மா அழுதுகிட்டே இருக்காதீங்கம்மா. அத சின்ன மாமாவும் பெரிய மாமாவும் போயிருக்காங்கல. என்ன ஆச்சு ஏதாச்சு அது தெரியலையே. போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிருக்காள்வல. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? வெளியில தலை காட்ட முடியுமா? ஏன் சம்மந்தி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டா அவ நல்ல பிள்ளை ஆயிருவாளா? என்ன சம்மந்தி நீங்களே இப்படி பேசுறீங்க? சும்மா இருங்க. பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு நாங்க பயந்துகிட்டு இருக்கோம், நீங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஏமோ உங்களுக்கு அறிவே இல்லையோ? ஸ்டேஷனுக்கு போயிருக்கானா ஏதோ தப்பு பண்ணி தான் போயிருப்பாளா? ஊர் உலகத்துல அப்படிதானமா பேசுவாங்க. பேசுறவங்க பேசிட்டு போட்டோம், புரியுதா சம்மந்தி?
அவ நம்ம வீட்டு புள்ள.
ஐயோ, நான் எப்படி வெளியில தலை காட்ட போறேன்னு தெரியல. இவளுக்கு தங்கச்சி என்ன உண்டு இல்லைன்னு ஆக்கிருவாள.
அவ கடக்கா, அவளுக்கு கேட்டா பேசவே தெரியாது பாரு.
ஏம்மா ஏதாவது பிரச்சனைனா என்னட்டு கிங்ஸ் எல்லாரும் போன் பண்ணி சொல்லிருப்பாங்களே.
ஆமா சம்மந்தி, பிரச்சனை என்னத்துக்கு எனக்கு போன் பண்ணி சொல்லியிருப்பான். அப்படிலாம் எதுவும் இல்ல.
ஏம்மா முதல்ல நீங்க அழுவே நிப்பாட்ட போறீங்களா இல்லையா? என்னமோ நடந்த மாதிரியே உட்கார்ந்து அழுதுகிட்டு இருப்பாங்க. உங்களால தான் அந்த பிள்ளைல அப்படி பயப்படுது வீட்டுல சொல்லதுக்கு. முத அக்கா வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் என்ன ஏதுன்னு கேட்கலாம். அதானே இப்ப எதுக்குமா அழுதுட்டு இருக்கிய? பொம்பளை புள்ள ஸ்டேஷன் வரைக்கும் போயிருக்கா, அத மட்டும் பயமா இருக்கு. அதான் அந்த பையில கூப்பிட போயிருக்கானுல்ல, ஒண்ணு இல்ல. முத பிள்ளை வந்துட்டாலே சந்தோஷப்படுங்க சம்மந்தி.
பிள்ளைகள் கிடைக்காம போயிருந்தா எவ்வளவு வேதனையா போயிருக்கும். கடிச்சு தள்ளி வச்சு சந்தோஷப்படணும் சம்மந்தி.
பாருங்க, உலகம் ஆயிரம் பேசிட்டோம், அவ நம்ம வீட்டு புள்ள, அத மறந்துடாதீங்க. புள்ள வந்து திட்டிட்டுலாம் இருக்க கூடாது, இப்பமே சொல்லிட்டேன்.
ஆமா சம்மந்தி, உள்ள வந்து ஏதாவது திட்டுனீங்கன்னா அதுக்கப்புறம் தான் இருக்குது.
ஏம்மா அவ இப்ப வந்துருவா, கிங்ஸி போனை போட்டு சொல்லிருக்காம்ல, அதுக்கு சாப்பாடு பண்ணி எடுத்து வைமா. அவ காலையில 2 இட்லி தின்னுட்டு போயிருக்கா, அதுக்கப்புறம் சாப்பிடவே இல்லையா. அவன் தான் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கான். சீக்கிரம் ஏதாவது சாப்பாடு ரெடி பண்ணுதேம்மா. ஆ சரிங்க அத்தை, நான் எல்லாத்துக்குமே ரெடி பண்ணுதேன். நீ போ, நான் கூட மாதிரி ஏதாவது ஹெல்ப் பண்ண வாரேன். என்ன? இல்ல அத்தை, நான் பாத்துக்கிறேன். அவ ஜபாலு ரேச்சல் இங்கே இருக்கட்டும், ஒரு அவி வீட்லயும் வருத்தப்பட போறவ. போனை போட்டு விஷயத்த சொல்லிக்கலாம் என்ன? ஆ சரிங்க அத்தை. ஐயோ சம்மந்தி, அழுவே நிப்பாட்டுங்க சம்மந்தி. நான் புள்ள கழிச்சிட்டாலேன்னு சந்தோஷத்துல இருக்கேன், நீங்க இப்படி அழுதுகிட்டு இருக்கீங்களே.
ஏமா முதல்ல அம்மாவை தூங்க வைமா, நேரம் ஆகுதுல்ல, அம்மா கூட்டு போ.
ஏம்மா வாங்கம்மா, முதல்ல வந்து தூங்குங்க.
அதானே உட்காந்து உட்காந்து அழுதுட்டு இருக்கா, போய் தூங்கு போ.
முத அவ வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் தூங்க போறேன். ஏம்மா, அம்மா தூங்க வை, அவளே அழுதுகிட்டு வருவா, கூட கொஞ்சம் வேதனை படுத்திட போறாவ. கூட்டிட்டு போமா. பாவம் புள்ள பசியோட வருவா, ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டாவன்னா புள்ள சாப்பிடாம இருந்துருவேன். ஏம்மா உங்க அம்மைய தூங்க வைமா. ஏம்மா வாங்கம்மா, தூங்க வாங்க. இல்ல சம்மந்தி, நீங்க பயப்படாதீங்க, நான் திட்ட மாட்டேன். அது ஒரு நேரத்துல கூறலாம நடந்துகிட்டேன். இப்ப என் பிள்ளைல பத்தி எனக்கு தெரியும், தப்பு பண்ண மாட்டேன். இல்ல புள்ள காணாம போயிட்ட பத்தில அந்த வேதனை தான். நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்களோங்கிற பயம் தான், வேற ஒண்ணும் இல்ல. நம்ம பிள்ளைய பத்தி யாரும் பேச முடியாது, அவ நம்ம வீட்டு புள்ள, அதை நம்ம வீட்டு பையில பாத்துக்கிட்டு வருவேன். நீங்க போய் தூங்குங்க சம்மந்தி.
என்ன அண்ணா வந்தாச்சு.
அம்மா அக்கா வந்துட்டா.
வாங்க மாப்பிள்ள, வாங்க வாங்க.
எதுக்கு கூட்டமா நிக்கீங்க? ஏமா
எல்லாரும் போங்க, அவன் கோவத்துல வரான், போங்க போங்க. அம்மா சின்ன மாமா கோவத்துல வராத, நீங்க உள்ள வாங்க. நீங்க இப்படி அழுது இருந்தீங்கன்னா மாமாவுக்கு கோவம் வந்துரும். சரி சரி, நான் அழல, நான் அழல. சம்மந்தி எந்த பிரச்சனையும் இல்ல, அவன் கூப்பிட்டு வந்துட்டான். இனி காலையில பேசிக்கலாம். இப்படி நம்ம கூட்டமா நின்னு அழுதுட்டோம்னா நமக்கு கோவம் வரும் பாத்துக்கங்க. வாங்க நம்ம உள்ள போயிடலாம். எங்க நம்ம உள்ள போயிடலாம் வாங்க.
ஆமா அப்புறம் அவன் கோபப்படும். சரி வா போலாம்.
வாங்க வாங்க.
அம்மா தமிழ் வா, பாத்து வா. இம்மா ஜபா பாத்து வா.
வா பாத்து வா பாத்து வா. கொழுந்தனாரே
சொல்லுங்க.
நீ சாப்பிடுங்களேன், சாப்பிடாம இருக்கீங்க.
இல்ல பசி இல்ல. அவ தூங்கிட்டாளா?
தூங்குறா நினைக்கேன், பெட்ல படுத்திருந்தா.
நல்லா சாப்பிட்டாளா?
ஆ சாப்பிட்டா, ஒன்னும் பிரச்சனை இல்ல.
குடிக்கிறதுக்கு ஏதாவது கொடுத்தீங்களா?
ஆ கொடுத்தேன். நீங்க ஒரு வாய் சாப்பிடுங்களேன், இப்படி சாப்பிடாம உட்காந்துருக்கீங்க. நீங்க எப்படியும் மதியானத்துல இருந்து சாப்பிட்டுருக்க மாட்டீங்க, தண்ணி கூட குடிச்சிருக்க மாட்டீங்க. வாங்களேன், ரெண்டே ரெண்டு இட்லியாவது சாப்பிடுங்களேன்.
இல்ல எனக்கு பசி இல்ல, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
அதான் அவ வந்துட்டால, பிறகு என்ன?
இல்லண்ணே, அவ அழுதது இன்னும் என் நெஞ்சுக்குள்ள இருக்குது.
அதான் எல்லாம் சரியாயிட்ட, எதுக்கு அதை மறந்துருங்க.
மறக்க முடியலையே, அவ அழுதது ஒரு மாதிரி இருந்துச்சு. அதான் நான் பசிச்சோன்னு சாப்பிட்டுக்கிறேன். ஏண்டா போய் தூங்கலையா? தூங்குறேனே, தூக்கம் வரலதான். அதான் எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுட்டு போய் சாப்பிட்டு தூங்கு போ. இல்லண்ணே நீ போய் தூங்கு, நான் பாத்துக்கிறேன். ஏய் நீ மதியம் சாப்பிடல, போ சாப்பிடு. சரிங்கண்ணே.
ஐயோ, சட்டை ஆரம்பிச்சிட்டாரே சார்.
சாரா, என்ன நீ சாப்பிட்டியா என்ன?
இல்ல, கிச்சன் இன்னும் சாப்பிடல, அதான்.
சரி போய் வச்சு கொடு போ.
இல்ல, கிச்சன்ல அம்மா இருந்தாங்க, அம்மா வச்சு கொடுத்துருவாங்க.
சரி வா, நம்ம அங்க போலாம்.
எங்க?
நம்ம ரூமுக்கு.
கொன்னு சொல்லிட்டேன், எங்க அம்மா வீட்டுல தான் இருக்காவ.
ரொம்ப தான் ஆசை. நீ எக்ஸாமுக்கு படிச்சிட்டு இருக்கியா, அந்த புக்கு தரலான்னு கூப்பிட்டேன். அத்தி, நீ ரொம்ப கெட்ட பிள்ளையா இருந்திருக்க.
நீங்க இப்படிலாம் சொல்லாதீங்க சொல்லிட்டேன்.
நான் நம்ம ரூமுக்கு தானே வான்னு கூப்பிட்டேன். நீ ரொம்ப மோசம், நான் ரொம்ப நல்ல பையனாக்கும்.
நீங்க தானே?
இப்ப பாரு, இப்படி என்ன கட்டியா புடிச்ச? இல்ல
நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, நான் கத்தி வீட்டுல எல்லாத்தையும் கூப்பிட்டுருவேன்.
கூப்பிடு பாப்போம். கூப்பிடேன் பாப்போம்.
கூப்பிட்டுருவேன், சும்மா இருங்க.
கூப்பிடுன்னு சொன்னேன். இல்ல இப்படிதான் முத்தம் கொடுத்தனா. இப்ப கூப்பிடு பாப்போம்.
ஐயோ, சும்மா இருக்க போறீங்களா இல்லையா? சொல்லிட்டு இருக்க மாட்டேன், நிஜமாவே கத்தி எல்லாரையும் கூப்பிட்டுருவேன் சொல்லிட்டேன்.
பார், இப்படிலாம் நான் முத்தம்லாம் கொடுக்கவே இல்லை. சும்மா சும்மா கோபப்படாத நீ. இப்படிலாம் கட்டி பிடிச்சி முத்தம்லாம் கொடுக்கவே இல்லை. சும்மா சும்மா கோபப்பட்டு கிடக்கூடாது.
ஒண்ணுமே பண்ணல பண்ணலன்னு எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன விடுங்க சொல்லிட்டேன்.
நான் உன்னை கட்டி பிடிக்கல, முத்தம் கொடுக்கல.
உங்க தம்பி வந்துகிட்டு இருக்காங்க.
நான் என்னமில்ல வரமாட்டான்.
பயமா?
அவன் தானே நல்லா பயப்படுவான். பயம்லாம் இல்ல, மரியாதை.
அண்ணன் தம்பிக்குள்ள மரியாதைலாம் உண்டா?
ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி அட்டனை அடிப்போம். ஆனா அதுக்காக அவன் மரியாதையை குறைக்கவே மாட்டான்.
சரி விடுங்க, எங்க அம்மா கிச்சன்ல இருந்து பாத்துட போறாங்க.
பார்க்கட்டும், பார்த்துட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கட்டும்.
இங்க வாங்க, இப்பெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க, முத என்னை விடுங்க.
முடியாது. சரி நம்ம ரூமுக்கு வா.
இப்பெல்லாம் பேசாதீங்கன்னு சொல்லிட்டேன், அதான் நான் வர முடியாது.
முக்கியமான புக்கெல்லாம் எடுத்து தரேன் வா.
அதை நீங்க இல்லாதனா நான் எடுத்துக்கிடுவேன்.
நான் இருக்கும்போது அந்த புக்கெல்லாம் எடுத்து தரேன் வா.
வரமாட்டேன்.
வரலன்னா யார் விட போறா?
நான் வரமாட்டேன், என்ன விடுங்க.
தங்கச்சி இப்பதான் ஊருக்கு போனா, நீ வாங்க, யாரும் இல்ல.
நல்லா இருக்குதா உங்க பேச்சு?
கத்தாத, சரி வா போலாம். என்ன
என்னங்க அசால்ட்டா பேசுறீங்க? நானும் வரமாட்டேன், இப்பெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க.
நீங்க நின்னு பார்த்தா பெரியப்பா பெரியம்மா பாத்துருவாங்க. உள்ள வா,
வரமாட்டேன், போயிருங்க.
கிட்ட வா.
கொன்னு சொல்லிட்டேன்.
வாட்டெல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது.
விடுங்க. மாமா
வா என்ன செய், வா வா.
மாமா,
என்னம்மா?
நீங்க சொன்ன மாதிரிதான் மாமா நடந்துச்சு.
அப்படியா?
ஆமா மாமா,
ஆத்தாடி
சத்தியமா மாமா.
பாரு,
செல்ல மாமா, நீங்க சொன்னதா நடக்கும் மாமா.
அப்படியாம்மா தங்கம்?
ஆமா மாமா. இனிமேல் மாமா பேச்ச கேட்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் மாமா. நீங்க எது சொன்னாலும் சரியா இருக்குதே.
ஆமா, எது சொன்னாலும் சரியா இருக்கும். ஆனா சில பேருக்கு தான் புரியவே மாட்டேங்குது.
யாருக்கு மாமா?
யாருக்கோ என் பேச்ச கேட்கறதே இல்ல. நான் எது சொன்னாலும் சரியா இருக்கும்லமா?
நீங்க எது சொன்னாலும் சரியா இருக்கும் மாமா.
பாரு, உனக்கு தெரிஞ்சிருக்கு, தெரியவனுக்கு தெரிய மாட்டேங்குது பாரு.
லூசு மாமா.
அப்படி சொல்லக்கூடாதுமா.
பின்ன உங்க பேச்சுக்கு கீழ்ப்படி மாட்டேங்காவல்ல?
இப்ப புதுசு தானே, அப்புறம் என்னை பத்தி புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் பாரு, என்னை கட்டிக்கிட்டு விடவே மாட்டாங்கன்னா பாரு.
அப்படியா மாமா?
ஆமா, போவே மாட்டாங்க பாரு. நான் எது சொன்னாலும் சரியா இருக்குன்ட்டு என்கிட்ட இருப்பாங்க.
லூசு.
சிரிக்க மாதிரி இருக்குது.
யார் மாமா?
அது அங்க. சரி விடு. அப்புறம் நீ தான் ஜெயிச்சா?
நானே தான் மாமா ஜெயிச்சேன்.
பிரைஸ் கொடுத்தாங்களா இல்லையா?
பிரைஸ் எல்லாம் கொடுக்கவே இல்ல மாமா. இது ஒரு பிராக்டிஸ் மாதிரியா, பிரைஸ் கொடுக்கவே இல்ல மாமா.
அங்க கொடுக்கட்ட என்ன மாமா கொடுக்க? என் தங்கத்துக்கு இல்லாத பரிசா? உனக்கு என்ன வேணும் சொல்லி மாமா வாங்கி தரேன்.
நிஜமா மாமா?
ஆமா, பிறகு உனக்கு என்ன வேணும்?
மாமா பெருசா கொடுப்பான்னு நினைக்கிறேன். மாமா நான் யோசிச்சு சொல்லட்டுமா மாமா?
சரி யோசிச்சு சொல்லு. மாமா உனக்கு என்ன வாங்கி தரேன்?
என் செல்ல மாமா, என் கண்ணு குட்டி மாமா.
நீயும் செல்லந்தான்.
எனக்கு இந்த மாமா ரொம்ப பிடிக்கும்.
அப்படியா? மாமா ரொம்ப பிடிக்குமா?
ஆமா, எனக்கு எங்க மாமாவை ரொம்ப பிடிக்கும்.
கேட்டுக்க, உனக்கு தான் என்ன பிடிக்கவே மாட்டேங்குது.
மாமா நாளைக்கு கண்டிப்பா மாமா மாமா.
என்னம்மா?
நாளைக்கு நீங்க தான் என்ன காலேஜ்ல கொண்டு விடணும்.
நான் தான் இவன் தினமும் கொண்டு விடுவேன், போதுமா?
ஐ ஜாலி. நான் இப்பவே என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் போன் பண்ணி சொல்லிடுறேன் மாமா.
அந்த சுரேஷ் ரமேஷுக்கு தானே?
மாமா
வாயில்லாத பூச்சி, அவனை நீ படுத்துற பாடு. அவனும் என்கிட்ட வந்து மாமான்னு அழுறானுங்க. பாவமா இல்லையா? ஆம்பளை பையில பாவம். உன்கிட்ட மாட்டிக்கிட்டு அவனை படுற பாடு இருக்கு பாரு.
மாமா
நீ கொஞ்சம் முதல்ல நல்லதா இருக்குது. மாமா மாமா. சரி போய் தூங்கு போ. நாளைக்கு காலேஜ் போகணும்ல?
சரிங்க மாமா.
மாமாவே கொண்டு காலேஜ்ல கொண்டு விடுறேன்.
என் செல்ல மாமா, என் செல்ல குட்டி மாமா.
சரி போய் தூங்கு. Good night.
Good night மாமா. அம்மா நீ என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்க? உள்ள போய் தூங்கு.
ஆத்தி நமக்கு ஆப்போச்சு இருக்க. இனிசமா நீ போய் தூங்குமா?
இல்ல மாமா, இவ இங்க ஏதோ திருட்டு வேலை பாத்துக்கிட்டு இருக்கா. உள்ள போ. போடி.
ஆமா ஆமா, ரெண்டு பேரும் சேர்ந்துதான். நீ போமா, நீ போ. நான் சத்தம் போட்டு அனுப்பி வைக்கேன்.
கரெக்ட் மாமா, சத்தம் போட்டு சீக்கிரம் அனுப்பி வைங்க.
எப்படி சத்தம் போட்டு அனுப்பி வைக்கேன்னு பாரு. ஆமா, அப்பா எங்க?
அப்பா மாத்திரை போட்டுட்டு தூங்கியாச்சு.
அத்தை
அத்தை கூட பேசிக்கிட்டு இருக்காவ.
சரி சரி, நீ போமா போ.
ஓகே மாமா.
ஏன் இன்னும் பத்து தள்ளி நிக்கிறது? கிட்ட வாடி. அவ இவ்வளவு அழகா கொஞ்சிட்டு போறா, நீனு இருக்கிய.
அவ சின்ன பிள்ளை.
ஆமா, இவ பெரிய ஆளு.
நான் பெரிய ஆளுதான்.
அங்க பாரு, பியாய் நிக்க பாரு.
இங்க பாருங்க, இப்பெல்லாம் என்ன ஏமாத்த நினைக்காதீங்க என்ன?
ஆத்தி நிஜமாவே நிக்கிறேன். என்ன பண்ண? சரி சரி, நீல நின்னுக்க, நான் வாரேன்.
அதெல்லாம் இல்ல, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். அப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
இல்ல இருக்கு பாரு.
இங்க பாருங்க, சும்மா சும்மா இப்படிலாம் பயம் காட்டாதீங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்ல இருக்கு பாரு, நல்லா பாரு.
இல்ல, நீங்க சும்மா சும்மா போய் சொல்லாதீங்க. சரி, கையெடுங்க.
அதே
சரி, கையெடுங்க.
10 மாதம் தான் தாய் வயிற்றில், இனி மொத்த காலம்தான் உன்னிடத்தில். என்னை தாங்கும் தாயும் நீயே. பிறக்கும் போதுதான் பெண்ணானே, வளரும் போதுதான்.
நானே உன்னால் தானே தாயும் மாவே. 10 மாதம் தான் தாய் வயிற்றில், இனி மொத்த காலம் தான் உன்னிடத்தில். என்னை தாங்கும் தாயும் நீயே. பிறக்கும் போதுதான் பெண்ணானே, வளரும் போதுதான் நானானே, உன்னால் தானே தாயும் மாவே.
தாயா இருப்பியா?
பாத மேல புத்திருப்பேன், கையில் ரேக போல சேர்ந்திருப்பேன். ரோசா பூ சின்ன ரோசா பூ, உன் மேல சொல்லும் ரோசா பூ.
என்ன இன்னும் ட்ரெஸ் மாத்தலையா?
மாத்தணும்.
உன்னை தூங்க தானே சொன்னேன். ஆ,
தூங்குறேன்.
உன் ட்ரெஸ் மாத்திட்டு தூங்கு போ.
சரி.
எதுக்கு அழுதுட்டு இருக்க? இங்க என்ன நடந்து போச்சு? ஒண்ணும் இல்ல, நிம்மதியா தூங்கு. சாப்பிட்டல?
சாப்பிட்டேன்.
தூங்கு சரியா? உடம்பு எதுவும் சரியில்லாம போயிடாம தூங்கு.
நீங்க சாப்பிட்டீங்களா?
நீ இப்படி அழுதுட்டே இருந்தா எனக்கு எப்படி பசிக்கும்? நீ சாப்பிட்டுட்டு நிம்மதியா தூங்கணும்னு பார்த்தேன். இப்படி அழுதுகிட்டே இருந்தா எனக்கு எப்படி பசிக்கும்?
இங்க பாருங்க, நான் அழவே இல்ல. இப்போ நான் சந்தோஷமா தான் இருக்கேன். ஒன்னும் அழல. சாப்பிட்டுட்டு வாங்களே.
பசிக்கல.
சரி, நீங்க உங்க ரூம்ல தூங்குங்க, நான் அம்மா கூட போய் தூங்குறேன்.
வேண்டாம், அங்க வேண்டாம், இங்கே தூங்கு.
இல்ல, அம்மா தேடுவாங்கல்ல, நீங்க இங்க தூங்கி பழகிருப்பீங்க, இங்க தூங்குங்க, நான் அம்மா கிட்ட போய் தூங்கிக்கிட்டேன்.
வேண்டாம், அந்த ரூம்ல சரியா காத்து வராது. பழைய காலத்து மாடல் வீடு இல்ல, ஜன்னல்லாம் கிடையாது. நீ இங்கே தூங்கு, அங்க சுத்தமா காத்து வராது. நீ அங்க தூங்கிக்கிட மாட்ட. இங்கதான் நல்லா இருக்கும், இங்கே தூங்கு.
இல்ல, நீங்க தூங்குங்க, பரவாயில்ல.
சொல்றேன்லாடி, இங்க தூங்கு.
நீங்க சாப்பிடல?
சரி இப்ப என்ன சாப்பிடணும் தானே, சாப்பிட்டு வரேன். ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு தூங்கு.
சரி. சாப்பிட்டுட்டீங்களா?
ஆ சாப்பிட்டுட்டேன், நிஜமா சாப்பிட்டேன். உங்க அம்மா தான் வச்சு கொடுத்தாங்க.
சரி.
சரி தூங்கு, தூங்கி எந்திரிச்சாதான் நல்லா இருக்கும். தூங்கு.
இல்ல, ஒத்தையில படுக்கிறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
ஓய், உஸ்பேத்தாதடி.
அப்படி இல்ல, ஒத்தையில தூங்கி பழக்கம் அதை சொன்னேன்.
எனக்கு ஒரு ஆட்சேபனை இல்ல, அது நான் படுத்தானே பட்டுக்கிடுவேன்.
கொன்னுருவேன். என் தங்கச்சி யாரையா வர சொல்லுங்க.
அது உனக்கு நல்லா தெரியும்ல, இது நம்ம பெட்ரூம்.
என்ன?
நான் ஒரு சென்டிமெண்ட் வச்சிருக்கேன்.
என்ன?
இதுல நீயும் நானும் மட்டும்தான், வேற யாரும்.
சரி.
நான் வேணா படுத்துக்கிட்டுமா?
கொன்னுருவேன், போங்க.
கொஞ்சம் போங்க.
சீரியஸா தான் கேக்குறேன், படுத்துக்கிட்டா?
உங்க கையங்கால என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாது. இங்கெல்லாம் படுக்க கூடாது.
ஆஹா, இன்னைக்கு இங்கதான் ஸ்டே பண்ண சொல்றா. சரி சரி,
என்ன இது?
நீ தானே ஒத்தையில படுக்க பயமா இருக்கும்னு. அதான்
அதுக்காக வந்து படுத்துட்டீங்க.
நான் உள்ள வந்தது யாருக்கும் தெரியாது. அது மட்டும் இல்ல, இங்க நம்ம எவ்வளவு கத்தி பேசினாலும் வெளியில கேட்காது.
அடப்பாவி, எப்படி?
எல்லாம் என் ஏற்பாடுதான். அதனால தானே இது பர்சனல் ரூமா வச்சிருக்க.
உங்களை
அப்படின்னு கொஞ்சம் நெருக்கமா வர்றது.
ஐயோ விடுங்க.
ஏன்டி ஏன் இருந்ததா என்ன? பயப்படாத, எதுவும் பண்ண மாட்டேன்.
நீங்க தானே?
சரி, ஏன் அழுற? அழாத, கண்ணத்தோட கண்ணத்தோட.
நீங்க ஏன் என்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டேங்க?
எதுக்கு போட்டு கேட்கணும்? ஏன் நீ தப்பா பண்ணிருக்க? நீ தப்பே பண்ணிருந்தாலும் நான் அதை பெருசா எடுத்துக்க மாட்டேன். நீ எப்படி இருந்தாலும் எனக்கு தாண்டி. நீ காணணும்னு என் மனசு என்ன பாடுபட்டுச்சு தெரியுமா? செத்துடலாம் போல இருந்தது.
நிஜமாவா?
ஆமா, என் நம்பர் எதுக்கு இங்க வைக்கல? அந்த முகில் நம்பர் இருந்திருக்கே.
அதுக்கு காரணம் இருக்கு.
என்ன?
இல்ல, அந்த முகில் எப்பவுமே என் பேக்கை வாங்கி செக் பண்ணி பாப்பான்.
ஏன்?
தெரியாது, எப்பவுமே எங்க வீட்டுக்கு வந்தா என் பேக்கை மட்டும் தான் எடுத்து எடுத்து பாப்பான். நான் ஸ்டார்டிங்ல அதை ஏதோ சும்மா பாக்குறாங்க, விளையாட்ட பாக்குறாங்கன்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் தான் சந்தேகப்பட்டு பாக்குறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சது. அவனுக்காக தான் அந்த நம்பர் அதுல எழுதி வச்சிருந்தேன். அதுல அவங்க நம்பர் எழுதி வைக்க முடியுமா? அது எங்க இருக்கணுமோ அங்க இருக்குது.
எனக்கு அவன் நம்பர் இருந்தாலும் பிரச்சனை இல்ல. அவனுக்கு போன் அடிச்சு 3 மணி நேரம் கழிச்சு வந்திருக்கான். அது எனக்கு வந்திருந்தனா அந்த 3 மணி நேரம் நான் பட்ட பாடு இருக்கு பாரு. சரி, அவன் உங்க அம்மா பக்கம் போன் பண்ணி சொல்லிருக்கலாம் அவன்.
எனக்கும் அதான் குழப்பமா இருந்தது, ஏன் இப்படி இருக்காங்கன்னே தெரியல.
சரி விடு. இங்க பாரு, இனிமேல் கரெக்டா காலேஜுக்கு போறதுக்கும் வரதுக்கும் ஆட்டோ புக் பண்ணிருக்கேன், அதுல போயிட்டு வந்துரு சரியா?
சரி.
எங்க போனாலும் சொல்லிட்டு போடி, மனசு பதறி போயிருது.
நாளைக்கு எப்படிதான் காலேஜ்ல தலை காட்ட போறேனோ தெரியல.
இதுல என்ன இருக்குது? அம்மா, அந்த பையன் வந்தானே என்ன?
யாரு?
இந்த கவின் பையன் தேடி வந்தானே?
நாங்க எங்க இருக்கோம்னு யாருக்குமே தெரியாது. எப்படி அவன் கண்டுபிடிச்சிருக்க முடியும்?
அதுவும் சரிதான், என்னாலே கண்டுபிடிக்க முடியல.
சரி, எனக்கு தூக்கம் வருது, நீங்க போங்க.
அடி பாதவத்தி, துணைக்கு தானடி கூப்பிட்ட.
உங்களை வச்சுக்கிட்டு தூங்குறவன். போங்க, எனக்கு தூக்கம் வருது.
பரவாயில்ல, நீ தூங்கு, நான் எந்த டிஸ்டர்பும் பண்ண மாட்டேன்.
என் தூக்கத்தை பத்தி தான் உங்களுக்கு நல்லா தெரியுமே, எப்படி தூங்குவேன்னு தெரியாது.
தெரியுமே, அதுக்கு தானே ஆசைப்பட்டு உட்காந்துருக்கேன்.
போங்க, நானே மடத்தனமா உருளுவேன்.
பகல் ஃபுல்லா வெட்டி முடியத பத்தியா அவ்வளவு அசதி.
எங்க அம்மாவும் அப்படிதான் சொல்லுவாங்க, வெட்டி முறிஞ்சிட்டு வந்திருக்கியா அப்படின்னு. படுக்கிறது ஒரு இடத்துல, எந்திக்கிறது ஒரு இடத்துல.
இப்படி சிரிக்கும் போது எவ்வளவு அழகா இருக்கு. ஆமா, கட்டில படுக்கையே கீழே விழுந்துட மாட்டா?
விழ மாட்டேன், விழ மாட்டேன்.
சரி, நாளைக்கு இந்த கட்டில இந்த ஓரத்துலயும் இந்த ஓரத்துலயும் அங்க அடிச்சிருந்தேன்.
சரி.
குழந்தை தாண்டி உருண்டு உருண்டு படுக்கும். நீ இன்னும் குழந்தையாவே தான் இருக்க.
அப்படியா?
ஆமா,
என்ன?
ஒண்ணு இல்ல, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு.
வேண்டாம், இதுக்கு மேல பார்த்தா வேற ஏதாவது பிரச்சனை இருக்கும். போங்க போங்க, எனக்கு தூக்கம் வருது.
வேண்டாண்டி. சரி.
மலரே எனும் தயக்கம் என்ன என்னை புரியாத இது வாழ்வா சாவா.
மழையினில் மேகம் தூங்கும், மலரினில் வண்டு தூங்கும், உன் தோளிலே சாய வந்தேன், சொல்லாத காதலைச் சொல்லிட. சொல்லி ரசித்தேன், சொல்லி ரசித்தேன், சொல்லி சொல்லி நெஞ்சுக்குள்ளே என்றும் வசித்தேன். எனக்கு என்ன நடந்ததுன்னு கேட்கவே மாட்டேங்க.
வேண்டாம், உன் மேல தப்பு இல்லைன்னு தெரியும்ல, பிறகு என்ன?
இல்ல, நான் சொல்லணும். உங்களுக்கு என் மேல கோவம் வரல?
வந்துச்சு, காணாம போயிட்டேன்னு கோவம் வந்தது. என்கிட்ட சொல்லாம போயிட்டாலேன்னு கோவம் வந்தது. உனக்கு என்னாச்சோ யாதாச்சோன்னு கோவம் வந்தது. பைத்தியம் முடிச்ச மாதிரி கத்துனேன்.
சாரி.
சரி விடு, அதை போட்டு ஏன் பேசிக்கிட்டு?
இங்க பாருங்க, என்ன நடந்து நான் சொல்லணும். சொன்னாதான் உங்களுக்கு நல்லது.
சரி வேண்டாம் விடு, எதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்க? அதை மறந்து தொலை.
இல்ல, நான் சொல்லுவேன்.
எனக்கு கோவம் வரும்டி, வேண்டாம். நிம்மதியா தூங்கு. நான் எதையும் தெரிஞ்சுக்க விரும்பல. எனக்கு நீ கிடைக்கணும், அவ்வளவுதான். கிடைச்சிட்ட போதும், அதை முத மறந்து தொலை.
என்னன்னு தெரியுமா?
ஆமா தாயே தெரியும், நீ தூங்கு.
என் மேல கோவமா இருக்கீங்களா?
ஏன் நீ கோவமா இருக்க போற? கோவமா இருக்க அப்படியே வந்து கொஞ்சிட்டு இருப்ப. பாரு, நீ தூங்கு முத, சரியா? எல்லாத்தையும் மறந்து தூங்கு. நான் வெளியில இருக்கட்டா? வெளியில இருக்கட்டான்னு கேட்டேன்.
வெளியில போகணுமா?
அதே
சொல்லுங்க, போகணுமா?
வேண்டாம்.
சரி. இசை தூங்கிட்டா புழுக்க புள்ள. இசை, இசை தூங்கிட்டாளா இல்ல என்னது?
இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டி, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நான் எதை நினைச்சு தினம் தினம் அழுதுகிட்டு இருந்தேனோ அதை இன்னைக்கு நீ சந்தோஷமா மாத்திருக்க. இதே மாதிரி காணாம போனப்போ கண்டுபிடிச்சேன். ஆனா விமல் தான் கண்டுபிடிச்சான்னு நீ அவன் பக்கத்துல போய் நின்ன உடஞ்சு போயிட்டேன். அதை நினைச்சு பல நாள் அழுதுருக்கேன். எனக்கு சொந்தமானவா யார் பக்கத்துல நிக்கிறான்னு நினைச்சு உடஞ்சு போனேன். நினைச்சு நினைச்சு அழுதேன். ஆனா இன்னைக்கு அவன் நிக்கிறான்னு தெரிஞ்சா என்ன ஓடியே வந்து கட்டி பிடிச்ச பாரு. எத்தனை பேர் இருந்தாலும் நான் முக்கியம்னு ஓடி வந்த பாரு. யார் என்ன நினைச்சாலும் பரவாயில்லன்னு ஓடியே வந்து என்ன கட்டி பிடிச்ச பாரு. அப்படியே ஆகாயத்துல பறந்த மாதிரி இருந்ததுடி. பெருசா சாதிச்ச மாதிரி இருந்தது. I love you D. என் தங்கம், எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமாடி. அந்த வலியெல்லாம் நீ போக்கிட்ட. எனக்குள்ள அந்த வலியெல்லாம் போயிடுச்சு. நிம்மதியா இருக்க. போதும்டி, இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும்? எத்தனை பேர் இருந்தாலும் நீ தான் எனக்கு முக்கியம்னு சொன்ன பாரு, இது போதும். இந்த தைரியம் உன் மனசுல உண்மையான காதல் இருந்தா மட்டும் தான் வந்திருக்கும். உன் மனசுல என் மேல உண்மையான காதல் இருக்கு. இது போதும், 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 இது போதும். இதுக்கு மேல ஒரு ஆம்பளைக்கு என்னடி வேணும்? முழுசா என்ன நம்பின பாரு. இதுக்கு மேல ஒரு ஆம்பளைக்கு என்ன வேணும்?
இசை எங்க படுத்திருக்கான்னு தெரியலையே. இசை, இவ்விய அப்பா கிட்ட கேட்கலான்னு பார்த்தா அவ அப்பா அதுக்கு முன்னாடி தூங்கிட்டாவல. ஒருவேளை அந்த வீட்டுல போய் தூங்குதாலோ? எங்க படுத்திருக்கான்னு தெரியலையே. எல்லாருமே பாத்துட்டேன், அந்த ரூம்ல பாக்கல. ஒரு அந்த ரூம்ல அசந்து தூங்கிட்டு இருக்காளோ?
சம்மந்தி நீங்க தூங்குங்க. அவ தூங்கிட்டா. தூங்கிட்டாளா? ஆமா சம்மந்தி, புள்ள அழுதுகிட்டே இருந்தால அசதியில தூங்கிட்டா பாத்துக்கங்க. நான் இப்பதான் பார்த்தேன், நீங்க போய் தூங்குங்க. நான் வீடு முழுக்க தேடிட்டேன் காணுமே. அவ ரேச்சல் கூட இல்ல, அவ செவ்வா கூட இல்லையே. அசதியா இருந்தால அவ கிங்ஸின் ரூம்ல படுத்துட்டா பாத்துக்கங்க. ஐயோ, அப்ப தம்பி எங்க படுப்பாவ? அவன் ஆம்பளை பையன் தானே, மொட்டை மாடில கூட படுத்துக்கிடுவான். அவன் பெரும்பாலும் வீட்டுக்கு யாரும் வந்தவனா இங்கதான் படுப்பான் பாத்துக்கங்க, காவலுக்கு இருப்பான். அதெல்லாம் ஒண்ணும் பயப்படாதீங்க. ஐயோ, மாப்பிள்ளை ஃபுல்லா மதியம் ஃபுல்லா அலைஞ்சிருக்காவ. அதுக்கு என்ன, ஆம்பளை பையன் தானே, இதுல படுத்துக்கிடுவான். அவன் சாமும் வாரேன்னு இருக்கான், ஆனா ரெண்டு இதுல படுத்துக்கிடுவான். நீங்க கவலைப்படாதீங்க. அந்த ரூம்ல கொஞ்சம் காத்து வரும் பாத்துக்கங்க. அவன் ஏசி எல்லாம் நல்லா மாட்டி வச்சிருப்பான், அவன் அங்கேயே தூங்கட்டும். சரிங்க சம்மந்தி, நீங்க வாங்க, வந்து நம்ம தூங்குவோம் வாங்க. மணி 1 மணி ஆகுது, வாங்க சம்மந்தி தூங்குங்க. சரிங்க சம்மந்தி. என் கூட பிறந்தவளும் இப்படி இருந்தது இல்ல, என் சம்மந்தி இப்படி இருந்ததில்ல. இந்த பாசம் யாருக்கு வரும்? போதும், வாழ்ற காலத்துல ஒரு நல்ல குடும்பத்தை சம்பாத்தியம் பண்ணிட்டேன், இது போதும். பாசங்கிறது இப்படி இருக்கணும், உண்மையா இருக்கணும். ஒளிவு மறைவே இல்லை. இவ நினைச்சிருந்தா வேற ரூம்ல படுத்திருக்கான்னு சொல்லியிருக்கலாம். இந்த உண்மைதான். என் மவன் ரூம்ல தான் படுத்திருக்கா, அவன் வெளியில போயிருவான்னு சொன்னிய பாருங்க. போதும் சம்மந்தி, இதுக்கு மேல எங்களுக்கு என்ன வேணும்? எனக்கும் விருப்பம் தான், பாப்போம். இன்னிசை சொன்னா முகில தான் கோவத்தை நின்னாவனு. அதே இந்த தம்பி தான் போச்சு. இப்ப பாரு, இது குடும்பம். தெரிஞ்சு புள்ளையில மட்டும் நரகத்துல தள்ளிடவே கூடாது. ஒருத்தங்க கோணம் இதுதான் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் சரியாயிருன்ட்டு புள்ளையில மட்டும் கொடுத்துடவே கொடுக்க கூடாது. ஜென்ம புத்திய செருப்பால் அடிச்சாலும் போவாதும்பாங்க. அந்த கோணம் மட்டும் அவங்க விட்டு மாறாது. யாரும் அந்த தப்பை பண்ணிடாதீங்க. தெரிஞ்சிட்டா அவங்க கோணம் இதானே தெரிஞ்சுதா, அதுக்கப்புறம் கொடுக்காதீங்க, அவ்வளவுதான். நான் அந்த தப்பை பண்ண மாட்டேன். என் பிள்ளைகளுக்கு எங்க விருப்பமோ அங்கதான் கொடுக்கணும்.
என்னடா ரொம்ப சந்தோஷமா இந்த மாதிரி இருக்குது? ஒண்ணு இல்லண்ணே, சும்மாதான். 50 கோடி போச்சுடா. விடுனே, ஒரு வருஷத்துல எடுத்துடலாம். விடு விடு. உனக்கு என்ன இப்ப 50 கோடி தானே வேணும்? 6 மாசத்துல எடுத்து காட்டுறேன். அதானே உங்ககிட்ட தான் வியாபார சாமர்த்தியம் இருக்குதே. டேய், பேங்க்ல விமல் ரொம்ப வாலாட்டுறான்டா. எதுக்கு வச்சு இழுத்துக்கிட்டு தூக்கி தூரம் போட வேண்டியது என்ன? நானும் உங்ககிட்ட சொல்லிட்டேன், நீ கேட்கவே மாட்டேங்கிற. தேவையில்லாம வேற யாரையும் எதுவும் பேசிடக்கூடாதே, அதான் கொஞ்சம் பொறுமையா போய்கிட்டு இருக்கேன். எவன் எவன் பேச நமக்கு என்ன? நம்ம வீட்டு பிள்ளைங்க சேஃப்டியா இருக்கணும், அவ்வளவுதான், நிம்மதியா இருக்கணும். தூக்கிடலாம் இங்கயா, தூக்கி போடு. சரிடா, 50 கோடி போச்சா, அதை பத்தி ஃபீலே பண்ண மாட்டேக்கா. அதை விட நிக்கிற பல கோடி சம்பாத்தியம் பண்ணிட்டேன். என்னடா சொல்ற? என் மனசுல ரொம்ப நாள் அடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு பாரம் வலி, அது இன்னைக்கு பறந்து போச்சு இல்ல? அந்த வலி ஆறாத வடுவா இருந்தது. இன்னைக்கு இருக்கிறது தெரியாம போயிட்டுல. கோடி ரூபாய் கொட்டிருந்தாலும் அதுக்கு மருந்து கிடைச்சிருக்காது. ஆனா இன்னைக்கு கிடைச்சிருக்குல்ல, போதுனே. மனசுல இருக்க பாரம் குறைஞ்சா எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சரிடா, நீ தூங்கலையா? நீ தூங்கல என்ன? இல்லடா, பேங்க் வேலை கொஞ்சம் பாக்கி இருக்குது, அதை முடிக்கணும். காலையில பேங்க்ல போய் முடிக்க முடியாது, அதான் உட்காந்துருக்கேன். தூங்கு, தூங்கிட்டு போய் முடி. இல்லடா, முக்கியமான வேலை பார்த்தா ஆகணும். உன்னை கேட்பேன், கோபப்படக்கூடாது. என்னண்ணே, நீ யாருன்னு இந்த குடும்பத்துக்கு தெரியுமா என்ன? அண்ணே.